சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சீதாராமர்கள் சிம்மாசனத்துக்கே வந்து எழுந்தருளி விட்டார்கள். முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் தான் அந்த பட்டாபிஷேக காட்சியை நாம் காணப்போகிறோம். ஆனா இப்போது அதற்கு முன்னாடி அந்த சிம்மாசனத்தில் வந்து சீதாராமர்கள் எழுந்தருளி விட்டார்கள். எப்போதுமே பட்டாபிஷேகத்தின் போது மட்டும் மனைவி கணவனுக்கு இடப்புறத்திலே இருக்க வேண்டும்னு சாஸ்திரம். எப்போதும் மனைவி கணவனுக்கு ரைட்ல தான் இருக்கணும். ஆனா பட்டாபிஷேகத்தின் போது மட்டும் இடப்புறத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அதனாலதான் திருக்கோவில்கள்ல பார்த்தா பட்டாபிராமரா இருந்தால் மட்டும் அவருக்கு சீத்தை இடப்புறத்திலே எழுந்தருளி இருப்பாள். மற்ற பொதுவா கல்யாணராமன் கோதண்டராமன் அப்படியெல்லாம் இருக்கும்போது சீத்தை வலப்புறத்திலே இருப்பாள். இப்போ சீத்தை இடப்புறத்தில் இருக்க சீதைக்கு வலப்புறத்தில் ராமன் எழுந்தருளி இருக்கான். பட்டாபிஷேகம் ஆக போறது. இப்ப லக்ஷ்மணன் குகனை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னானா, அதற்கு குகன் ஒரு பதில் சொல்றான். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். அதுதான் இந்த முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு புன்னகையை ரசித்தபடி வாருங்கள், முதல்ல ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். நையக்ரோத கடேன ஜன்ய கலித பட்டாபிஷேகோ பவேத் ஏஹி ஸ்ரீகுஹ ஹேதி லக்ஷ்மண வச்ச ஸ்ருத்வா குஹே பிரேமதஹ ஆராத்யேத்ய புரைவ Rama பயச தஸ்யாபிஷேகோ பவத் கிளிப்தஸ்தே கலிதா ஜடேதி வததி பிரீத்யா கிமேதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். இப்போ லக்ஷ்மணன் குஹனை கூப்பிடுறானா, குஹா எங்க அண்ணா இப்போ ராஜாவாக போறார். ராஜாவானா அடுத்து மன்னன் என்ன பண்ணுவார்னா ஒரு ராஜசூய யாகம் பண்ணுவார். தன்னுடைய சாவரினிட்டி இறையாண்மையை காட்டுவதற்காக எல்லோர் மீதும் தான் ஆளுமை செலுத்துபவன், தான் மன்னர்களுக்கெல்லாம் மன்னன்னு காட்ட ராஜா ஒரு ராஜசூய யாகம் பண்ணுவார். இந்த ராஜசூய யாகத்தின் விதியை சாஸ்திரங்கள் வர்ணிக்கும் போது ஒரு விஷயம் சொல்றது. ஒரு ராஜா ராஜசூய யாகம் பண்றாருன்னா அவருக்கு நாலு திசையில நால்வர் நின்று கொண்டு அவர் மீது தீர்த்தம் சேர்க்கணும், அபிஷேகம் பண்ணணுமா. அதுல ராஜாவுக்கு வடக்கு புறத்துல ராஜாவோட நண்பன் நின்னுக்கணுமா. அந்த நண்பன் கையில ஆலமரத்தால் ஆன பானை இருக்கணுமா. அந்த பானை என்பது ஆலமரத்தாலே செய்யப்பட்ட அந்த ஆலமரத்தினுடைய அந்த பார்க்கு சொல்றோம் இல்லையா, ஆலமரப்பட்டை, அதனால் செய்யப்பட்ட ஒரு பானையை எடுத்துக்கணுமா. அந்த ஆலமர பானையில தீர்த்தம் வச்சுட்டு ராஜாவுக்கு வடக்கு புறத்தில் இருக்கக்கூடிய ராஜாவோட நண்பன் ராஜா மீது தீர்த்தம் சேர்க்கணுமா. இப்போ ராமன் தான் ராஜா, இவர் ராஜசூய யாகம் பண்றாருன்னா ராமனுடைய நண்பன் வடக்கு புறத்துல ஆலமர பானையை வச்சுட்டு ராமன் மீது நீர் ஊற்ற வேண்டும். ராமனுக்கு நெருங்கிய நண்பன் யாரு? குகன் தானே. அதனால லக்ஷ்மணன் இப்பவே வேடிக்கையா கூப்பிடுறானா குகனை, குஹா வா வா, அடுத்து எங்க அண்ணா ராஜசூய யாகம் பண்ணுவார், நண்பன் தான் வடக்கு புறம் நின்னு ஆலமர பானையால அவர் தலையில தீர்த்தம் சேர்க்கணும், வாடா குஹான்னு கூப்பிடுறானா. நையக்ரோத கடேன, ந்யக்ரோதம்னா ஆலமரம்னு அர்த்தம். நையக்ரோத கடேனா ஆலமரத்தை கொண்டு செய்யப்பட்ட கட்டம், குடம், பானையாலே ஜன்ய கலித பட்டாபிஷேகோ பவேத். இப்ப ராமனுக்கு ஒரு பட்டாபிஷேகம், அதுக்கப்புறம் அவர் ராஜசூய யாகம் பண்ணார்னா அந்த யாகத்தின் அங்கமாக நால்வர் நாலு திசையில் இருந்து ராமனுக்கு அப்போது அபிஷேகம் பண்ண வேண்டும். அத்வரியூன்னு சொல்லக்கூடிய புரோகிதர் பலாச மரத்தால் ஆன பானையால அபிஷேகம் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் பிரம்மான்னு சொல்லக்கூடிய புரோகிதர் உதும்பர மரத்தாலான அந்த பானையாலே அவருக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் இன்னொரு புரோகிதர், அதாவது இந்த புரோகிதர்களுக்கெல்லாம் தலைமை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர், அவர் என்ன பண்ணணும்னா அஸ்வத்த மர பானையாலே இவருக்கு அபிஷேகம் பண்ணணும். வடக்கு பக்கம் நண்பன் ஆலமர பானையாலே அபிஷேகம் பண்ணணும். அதனால குஹாவா பட்டாபிஷேகோ பவேத் ஏஹி ஸ்ரீ குஹ ஹேத்தி லக்ஷ்மண வச்சகா சுத்வா குஹே பிரேமதஹா. இப்படி லக்ஷ்மணன் குகனை அழைக்க குகன் Rama பக்கத்துல வந்தான். வந்து Rama காதோரமா சொன்னானோ, என்ன சொன்னான்னா, ஆராத் ஏத்திய புரைவ Rama பயசா தஸ்யாபிஷேகோ பவத் கிளிப்தஸ்தே கலிதா ஜட்டேதி வததி. குகன் சொல்றானா, Rama அப்படி மட்டும் நீ ராஜசூய யாகம் பண்ணி உனக்கு ஆலமர பானையால அபிஷேகம் பண்ணேன்னா அது என் வாழ்க்கையில மிகச்சிறந்த பாக்கியம். ஏன்னா முன்பு உனக்கு ஆலமரப்பாலால நான் அபிஷேகம் பண்ணும் நிலை வந்துருத்து, அது நீங்கணும்னா ஆலமர பானையால அபிஷேகம் பண்ணணும்னு நான் ஒண்ணுமே புரியலையே. இல்ல, Rama வனவாசம் போனா இல்லையா, வனவாசத்தில் Raman சீதை லக்ஷ்மணன் மூவரும் குகனுடைய இருப்பிடமான சிருங்கிபேரபுரத்தை அடைகிறார்கள். அங்கிருந்துதான் கங்கையை அவர்கள் கடந்து செல்ல குகன் உதவி செய்கிறான். அந்த கங்கை கரையில Rama என்ன பண்ணான், குகன்ட்ட நீ ஆலமரப்பால் கொண்டு வான்னா. ஆலம்பால் எதுக்குன்னா ஜடை தரிக்க வேண்டும். பதினாலு வருஷம் வனவாசம் இருக்க போறான். அப்ப இந்த ஜடைகள்லாம் பெருசா வளர்ந்து சிக்கு பிடிச்சுடுத்தனா கஷ்டம். அதனாலதான் பாருங்கள், இன்றும் முனிவர்கள் தபஸ்விகள் அவள்லாம் இந்த ஜடை தரித்தல்னு செய்வா இல்லையா. அதுக்கு என்ன பண்ணுவான்னா ஆலமரத்தில் இருந்து வரக்கூடிய அந்த பாலை தலையிலே தடவி அதை கொண்டுதான் ஜடை தரிப்பார்களாம். அதனால குகன் ராமனுக்காக ஆலம்பால் கொண்டு வரான். இது வால்மீகி ராமாயணத்துல ஸ்பஷ்டமா வால்மீகி குறிப்பிட்டு இருக்கிறார். குகன் ஆலம்பால் கொண்டு வர அந்த ஆலம்பாலை கொண்டு ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணிட்டு Rama ஜடை தரித்தான். அதனால குகன் வருத்தப்பட்டு சொல்றான், நீ மணிமுடியை துறந்து ஜடாமுடி தரிக்க ஆலம்பால அன்னைக்கு கொண்டு வந்தேன், அந்த ஜடாமுடி நீங்க பெற்று நீ மணிமுடி தரித்து ஆலமர பானையால நீ ராஜசூய யாகம் பண்ணி அதுல நான் நண்பனா இருந்து அபிஷேகம் பண்றேன்னா அது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போது முன்பு நீ ராஜ்யத்து நாட்டு வாசத்தை விட்டு காட்டு வாசம் செல்வதற்கு மணிமுடியை விட்டு ஜடாமுடி தரிப்பதற்கு ஆலம் பாலால உனக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன், அதற்கு பிராயஷ்சித்தமாக. அதுக்காக இவன் பண்ணான்னு அர்த்தம் இல்லை, அதுவும் ராமனுக்கு கைங்கரியமா தான் பண்றான். ஆனா வருந்தி இருப்பான் இல்லையா, என் நண்பனாகிய Rama நாட்டை விட்டுட்டு இப்படி ஜடாமுடி தரித்து போற மாதிரி இருக்கே, அதுக்கு நான் ஆலம்பால் ஊற்றும் நிலை வந்து விட்டதே நினைப்பானா இல்லையா? இப்ப அந்த நினைவு நீங்குவதற்காக நீ ஒரு ராஜசூய யாகம் பண்ண, நான் உனக்கு நண்பனாக வடக்கு புறத்திலே நின்று அப்ப ஆலம் பால், இப்ப ஆலமர பானையிலே தீர்த்தம் வச்சு அதனால உனக்கு அபிஷேகம் பண்ணி அந்த காட்சியை கண்குளிர கண்டேன் என்றால் எனக்கு எவ்வளவு பெரிய ஆனந்தம்னு குகன் சொல்ல, பிரீத்தியாக்கி மேதத் ஸ்மிதம், அந்த குகனுடைய அந்த அன்பை பார்த்து, குகனுடைய பக்தியை பார்த்து Rama நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரில் எங்களுக்கு காட்டுகிறாய். தான் ஸ்லோகத்தின் கருத்து. அப்போ லக்ஷ்மணன் குகன்ட்ட சொல்றான், குகா அடுத்து எங்க அண்ணா ராஜசூய யாகம் பண்ணா நண்பன் தான் வடக்கு பக்கம் நின்னு ஆலமர பானையால அபிஷேகம் பண்ணணும்னா. குகன் உடனே Rama கிட்ட வந்து சொன்னான், Rama அந்த பாக்கியம் மட்டும் கிடைச்சதுன்னா முன்பு வனவாசத்துல ஆலம் பாலால உனக்கு அபிஷேகம் பண்ணி ஜடை தரிக்க வச்சுட்டேன், இப்ப நீ மணிமுடி தரித்திருக்க ஆலமர பானை, அப்ப ஆலம் பால், இப்ப ஆலமர பானையாலே தீர்த்தத்தால தீர்த்தத்தால உனக்கு அபிஷேகம் பண்ணேன்னா அது எனக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியம் என்று குகன் சொல்கிறான் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப மூணு விஷயம் இந்த ஸ்லோகத்தில் Rama இன் புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இந்த பட்டாபிஷேகத்தின் போது Rama பட்டாபிஷேகம் கண்டருள்கிறான்னா குகன் போன்ற பக்தர்கள் இதுல எவ்வளவு சந்தோஷப்படுறான்னு தெரியுறது இல்லையா? அந்த பக்தர்களின் ஆனந்தத்தை பார்த்து பகவான் ஆனந்தப்படுகிறான். இதுதான் புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த நிலை மாறும். வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த நிலை மாறும். எந்த குகன் தன் உயிர் நண்பனான Rama உக்கு தன் கையால ஆலம்பால தடவி ஜடை தரிக்க வைக்கும் நிலை ஏற்பட்டதோ, அதே குகன் அவன் கையாலேயே ஆலமர பானையை கையில வச்சுட்டு அதுலேருந்து தீர்த்தம் ஊற்றி ஒரு பட்டாபிஷேகம் பண்ற பாக்கியமும் கிடைச்சது இல்லையா? அப்ப வாழ்க்கையில ஒரு துன்பம் வந்ததுன்னா அடடா அவ்வளவுதானேன்னு துவண்டு போக கூடாது. இந்த நிலை மாறும், நிச்சயமாக இந்த நிலை மாறும். அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். குகனுக்கு பதினாலு வருஷம் கழிச்சு நடந்தது, ஒத்தொத்தருக்கு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நடக்கலாம். வாழ்க்கையில எப்ப வேணாலும் மிராக்கள் ஏற்படும். அது ஏற்படாது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு வேறொரு முடிவுக்கு நாம் வரக்கூடாது. நாம் முடிவை தேடி நாம போகக்கூடாது. நிச்சயமாக எந்த நிலையில் வேண்டுமானாலும் மாற்றம் வரலாம். நம்ம கிட்ட எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கு. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வாங்குறான். அப்ப எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கஷ்டப்பட்டவன் எப்படி கஷ்டப்பட்டானோ அதுக்கு சரிசமமா நன்றாக வாழக்கூடிய பாக்கியமும் பின்னாடி கிடைக்கும். அதை குகன் பெற்றிருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் புன்னகை உணர்த்தக்கூடிய செய்தி. இனி இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, எப்படி ஆலம் பால் ஊற்றினவருக்கு ஆலமர பானையால நீரூற்றி அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் வந்ததோ, அது போல வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் ஏற்பட வேண்டும் என்றால், ஏமாற்றம் தடுமாற்றம் எல்லாம் நீங்கி வாழ்க்கையிலே நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். நையக்ரோத கடேன ஜன்ய கலித பட்டாபிஷேகோ பவேத் ஏஹி ஸ்ரீ குஹ ஹேதி லக்ஷ்மண வச்ச ஸ்ருத்வா குஹே பிரேமதஹ ஆராதேத்ய புரைவ Rama பயசா தஸ்யாபிஷேகோ பவத் கிளிப்தஸ்தே கலிதா ஜடேதி வததி பிரீத்யா கிமே தத் ஸ்மிதம் என்று சொல்வோம். வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.